Viber Voice YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது அரங்கத்திற்கு இன்று வருகை புரிந்திருக்குள்ள தமிழ் தேசியவாதியும் அரசியல் மூத்த வல்லுநருமான அண்ணன் திரு ராஜ்கவின் அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
அஇஅதிமுகவோட பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படுகிற திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலை நோக்கி ஒரு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சார பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. ஸோ அந்த பயணத்துல டெய்லி பார்க்கும்போது சில இடையூறுகள் நடைபெற்ற வண்ணமாக இருக்கிறது. அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நீங்க அந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க? அதோட குறைபாடுகள் என்ன? ஏதாவது அதுக்கு முன்னேற்றம் இருக்கிறதா கட்சி வழி? அதுக்கான விஷயங்கள் நீங்க தெளிவுபடுத்துங்க தொண்டர்களுக்கு.
நிச்சயமாக, அதாவது திரு பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளர் அல்ல என்பது முதலில் தெளிவுபடுத்துகிறேன். காரணம் என்னவென்றால், அவரே எழுதி கொடுத்து விட்டார், பொதுச் செயலாளர் அல்ல, நான் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று. அது மட்டுமல்ல, அவர் இன்னும் தேர்தலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களில் 8-10 மாதங்கள் இருக்கின்றன. அதற்கு முன்னரே அவர் சுற்றுப்பயணத்தை, அதுவும் குறிப்பாக தென் மாவட்டங்களில், தென் தமிழகத்தில் அவர் செய்து கொண்டிருக்கிறதற்கு காரணம் என்னவென்றால், இங்கு அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 7 தொகுதிகளில், பாராளுமன்ற தொகுதிகளில் அவருக்கு ஒரு வைப்பு தொகையை இழந்து விட்டார்கள். அந்த அளவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. எல்லா இடங்களிலும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட 13 இடங்களில் பிஜேபி கூட்டணி இரண்டாவது இடத்திற்கு வந்தது. பழனிசாமி கூட்டணி மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. காரணம், பழனிசாமி ஒரு தலைவராக முதலில் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது பாஜகவுக்கும் தெரியும். ஏனென்றால் அவர்கள் போன கடந்த தேர்தலில் தனியாக கூட்டணி அமைத்து களம் கண்டார்கள். அவர்கள் இரண்டாம் இடத்தை பிடித்தார்கள். அதனால் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் பாஜகவும் அதிமுகவும் ஒன்று சேராமல் நிச்சயமாக ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது பாஜகவுக்கு தெரியும். இருந்தாலும் இப்படியே கட்சியை பழனிசாமி தலைமையிலே கொண்டு போய் எந்த தலைவரும் இல்லாமல் செய்து அந்த கட்சியை காலி செய்ய வேண்டும். எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆரம்பித்த இந்த கட்சியை அழிப்பதுதான் இன்று பாஜகவின் திட்டமாக இருக்கிறது. அதை செவ்வனை செய்வதற்காக சிறந்த ஆயுதமாக திரு பழனிசாமி அவர்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பழனிசாமிக்கும் தெரியும், தான் இனிமேல் சென்று சிறையில் கழி தின்ன முடியாது என்பது தெரியும். அது மட்டுமல்ல, வயது 70 கடந்து விட்டது. அதனால் இருக்கும் காலம் வரை இப்படி ஓட்டிக்கொண்டு சிறைக்கும் செல்லாமலும் அதே நேரத்தில் தான் கொள்ளையடித்த பணத்தையும் இழக்காமல் அதற்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது அல்லவா, அதற்காக இந்த இயக்கத்தை பேருக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஒருவேளை 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றாலும் நிச்சயமாக அந்த ஆட்சி பாஜகவின் முதலமைச்சராகத்தான் வேட்பாளர் தான் வருவார் என்பது திண்ணியமாக சொல்கிறேன். அதே போல தென் மாவட்டங்களில் குறிப்பாக வரவேற்பு குறைவாக இருப்பதாகவும் அதே நேரத்தில் எதிர்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் வரும் தகவல்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன.
3. ஆ சரி சரி சரி.
நிச்சயமாக திரு எடப்பாடி பழனிசாமியை தென் மாவட்டங்கள் முற்றுமாக புறக்கணித்து விட்டார்கள். அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. காரணம், அவர் ஒரு நல்ல பேச்சாளரும் அல்ல, ஒரு மிகப்பெரிய படித்த பண்பாளரும் அல்ல. அதனால் பேருக்கு அவரவர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் கடந்த ஆட்சியின் போது அளித்த கொள்ளை பணத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அவர்கள் அங்கே பழனிசாமி பின்னே அணிவகுத்து இருக்கிறார்கள். இந்த தேர்தலோடு பழனிசாமி சரித்திரம் முடிவடைந்து விடும்.
சரி சரியா. ம்.
தொடர்ந்து அதிமுகவும் முடிவடைந்து விடும் என்பதுதான் என்னுடைய வருத்தம்.
இப்போ
அதை தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர் என்று இன்றும் ஒரு நல்ல தலைவர்கள் பலர் உள்ளனர்.
இந்த
அவர்கள் முன்னெடுத்து இந்த கட்சியை திரு டிடிவி தினகரன் அவர்களிடம் ஒப்படைத்தால் நிச்சயமாக டிடிவி தினகரன் செவ்வனே இந்த அதிமுகவை ஆட்சியில் கட்சியில் அமர்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர். நிச்சயமாக அவர் செய்து முடிப்பார். எனவே திரு பழனிசாமியை புறந்தள்ளிவிட்டு இந்த கட்சியை அனைவரும் ஒன்று சேர்ந்து திருமதி சசிகலா அம்மையார் அல்லது திரு டிடிவி தினகரன் அவர்களிடம் கொடுத்தால் நிச்சயமாக இந்த கட்சி காப்பாற்றப்படும். எனவே தென் மாவட்டங்களில் பழனிசாமி பயணம் புஸ்வானமாகிவிட்டது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் அவர் நெல்லை, ராம்நாடு போன்ற மாவட்டங்களில் பிரச்சாரம் முடித்துவிட்டு மதுரை நுழையும் போது வழக்கமாக தலைவர்கள் வரும்போது அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் அவர்களின் வாகனத்தில் உடன் வருவார்கள். அப்படித்தான் மதுரை மாவட்ட எல்லையில் நுழையும் போது
அதை பற்றி தான் ஒரு கேள்வி சார். அது என்ன அப்படின்னா, இன்று வந்து கீழடிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி வந்திருக்காரு. அப்போ ஒரு அந்த முறைப்படி வரவேற்பு கொடுத்து அந்த செல்லூர் ராஜு அவர்கள் வந்து கார்ல பின்டோரை திறந்து ஏறும்போது இல்ல இல்ல நீ ஏறாத அப்படின்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிடுறாரு. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவருக்கு தெரிந்து விட்டது. தொடர்ந்து வரும் தகவல்கள் திரு முன்னாள் அமைச்சர் தற்போது எம்எல்ஏ அதிமுக மதுரை மாநகர் மாவட்ட செயலர் திரு செல்லூர்ராஜு அவர்கள் அவர் விரும்பவில்லை, அதை உணர்ந்து விட்டார். இவர் எப்படியும் நமக்கு பெரிதாக ஒத்துழைப்பு தரமாட்டார் என்பது தெரிந்து அவரை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார். அவர் மட்டுமல்ல, அவர் என்ன செய்வார், அவர் ஏற்கனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போது நாங்க என்னையா பண்ண முடியும், நாங்க கூவி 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 ஓட்டு கேட்டோம், ஆனா வந்து யாருமே ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, இதுக்கு மேல எங்களை விட யார் வேலை செஞ்சிருப்பா என்று வருத்தமாக சொன்னவர். அவருக்கு தெரிந்து விட்டது இந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமியால் நடத்த முடியாது என்பதை தெரிந்து விட்டது, சோர்வடைந்து விட்டார். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக அந்த மாவட்ட நிர்வாகிகள் உட்பட அனைவரும் சோர்வடைந்து விட்டார்கள். அனைவரும் திமுகவால் கவனிக்கப்படுகிறார்கள். எனவே வரும் தேர்தலில் அவர்கள் ஒத்துழைப்பு தரமாட்டார்கள் என்பதுதான் உண்மை. நிச்சயமாக திரு பழனிசாமி இதெல்லாம் தெரிந்து கொண்டுதான் குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை ஒதுக்கி அரசியல் செய்ய முயற்சிப்பது வெற்றி பெறாது. குறிப்பாக அந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது ஒட்டுமொத்தமாக அந்த சமுதாயங்களால் பின்னே அணிவகுக்கின்றன. இன்று அந்த சமுதாயங்கள் கோபத்தில் உச்சத்தில் இருக்கின்றன. அதை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்று தெரியவில்லை. பழனிசாமி மேல் இருக்கும் வெறுப்பு பாஜகவின் மீதும் திரும்பினால் நிச்சயமாக அது வேறு மாதிரி வந்துவிடும். இங்கே பாஜக ஒரு நல்ல முடிவு எடுக்க வேண்டும். எப்படி அன்று திருமதி Sasikala அம்மையாரை சிறைசாலையில் அனுப்பிவிட்டு பழனிசாமி பன்னீரை உட்கார முயற்சி செய்து அது தோல்வி கண்டு மீண்டும் பழனிசாமியை ஆதரித்து இன்று அந்த கட்சியை அவரிடமே கிட்டத்தட்ட கொடுத்தது போன்று செய்கிறார்களோ அதே போல மீண்டும் பழனிசாமியிடம் எடுத்து திரு டிடிவி தினகரனிடம் அவர்கள் கொடுப்பார்களே ஆனால் நிச்சயமாக உண்மையிலே தமிழ்நாட்டின் மீது அக்கறை இருந்தால் பாஜகவினர் இதை செய்ய வேண்டும். திரு டிடிவி தினகரனிடம் கட்சியை ஒப்படைத்தால் மட்டுமே கட்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும், மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. நல்ல கூட்டணிகளும் வருவார்கள். இன்று கூட்டணி அற்றவர்களாகவும் அதே நேரத்தில் வெறும் பாஜக மட்டும் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே இது வெற்றி பெறாது தேராது என்று தெரிந்த கூட்டணி கட்சியினரும் வர மாட்டேங்கிறார்கள். தொண்டர்களே முன் யாரும் விரும்பவில்லை. எனவே இதில் பாஜகவும் பழனிசாமி உள்ள கோபத்தால் அவர்களும் ஏதாவது இது போன்ற பழனிசாமியான சம்பவங்கள் நடந்துவிடக்கூடாது. இப்பொழுதே அவர்கள் அடுத்து வருங்கால முதல்வர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக திரு டிடிவி தினகரன் அவர்களையோ அல்லது வேறு யாரையோ அவர்கள் அறிவித்தார்கள் என்றால் நிச்சயமாக தமிழ்நாடு மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மிகவும் அற்புதமாக விளக்கிய யதார்த்த அரசியலை பேசிய நமது சேனலுக்கு வருகை புரிந்த தமிழ் தேசியவாதி அவர்களுக்கும் மூத்த அரசியல் உணர்வர்களுக்கும் திரு ராஜ்குமார் அவர்களுக்கு சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார், நன்றி, வணக்கம்.
நன்றி.